வணக்கம். அஇஅதிமுகவின் முன்னாள் முதலமைச்சரும் தற்போதைய அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு ஆரம்பித்து அஇஅதிமுக தொடர்பான அதாவது இயக்கத்தை மீட்டெடுப்போம் என்று தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுவை துவங்கி இருக்கக்கூடிய OPS அவர்களை தற்பொழுது முன்னாள் அமைச்சரும் அஇஅதிமுகவிலிருந்து தற்பொழுது பொறுப்புகளிலிருந்து ஒதுக்கி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய செங்கோட்டையன் அவர்கள் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறார். கோட்டூர்புரத்தில் இருக்கக்கூடிய OPS அவர்களுடைய நண்பர் இல்லத்தில் இந்த சந்திப்பானது நடைபெற்றிருக்கிறது. இதில் பல்வேறு முக்கிய அம்சங்கள் குறித்தும் ஆலோசிக்கப்பட்டிருக்கிறது. கடந்த செப்டம்பர் 5ஆம் தேதி பார்த்தோமெனால் பிரிந்து சென்றவர்களை கட்சியில் இணைக்க வேண்டும் என செங்கோட்டையன் அவர்கள் குரல் கொடுத்திருந்த நிலையில் அதற்கடுத்த ஒரு 2 நாட்களிலேயே அவருடைய பொறுப்புகள் பறிக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் நேற்று டிடிவி தினகரன் அவர்களை சந்தித்த செங்கோட்டையன் அவர்கள் இன்று OPS அவர்களை சந்தித்து ஒரு முக்கிய ஆலோசனையை நடத்தியிருக்கிறார். வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் என்ன மாதிரியான வியூகங்களை வகுக்க வேண்டும், கட்சியை மீண்டும் இணைத்துக் கொள்வது அல்லது அஇஅதிமுகவில் இயக்கத்தில் அனைவரும் ஒருங்கிணைந்து செயல்படுவது உள்ளிட்ட பல்வேறு முக்கிய அம்சங்கள் குறித்தும் இந்த சந்திப்பில் ஆலோசிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இருந்தாலுமே கூட தற்பொழுது வரை செங்கோட்டையன் இந்த சந்திப்புகளை அதிகாரப்பூர்வமாக அவர் வெளிப்படையாக அறிவிக்க தொடர்ந்து மறுத்து வருவது குறிப்பிடத்தக்கது. ஆனால் சந்திப்பு நடந்ததை தற்பொழுது OPS தரப்பிலிருந்து நமக்கு உறுதிப்படுத்தியிருக்கிறார்கள். நேற்றுமே கூட டிடிவி தினகரன் அவர்களை செங்கோட்டையன் அவர்கள் சந்தித்தது வந்து பார்த்தோமெனால் உறுதிபட தெரிவித்திருக்கிறது. ஆனால் இந்த சந்திப்புகளை அவர் தொடர்ந்து மறுத்து வருவது குறிப்பிடத்தக்கது. ஏனென்று சொன்னால் அஇஅதிமுகவில் இயக்கத்திலிருந்து ஒதுக்கி வைத்தவர்களை சந்தித்தால் அடிப்படை உறுப்பினர் பதவி பறிக்கப்படும் என்பதனால் தொடர்ந்து செங்கோட்டையன் இந்த சந்திப்புகளை தற்பொழுது மறுத்து வருகிறார். இருந்தாலுமே கூட நவம்பர் வரை பொறுத்திருங்கள், அதற்கு பின்பு அஇஅதிமுக தொடர்பான விஷயங்களை பேசிக் கொள்ளலாம் என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வாக்குறுதி கொடுத்ததாக சொல்லப்படுகிறது. தற்பொழுது மத்திய பாஜக முழுவதுமாக பீகார் மாநிலத்தின் தேர்தலில் கவனம் செலுத்தி வருவதால் நவம்பர் டிசம்பருக்கு பின்பு அஇஅதிமுகவில் பல்வேறு திருப்பங்களும் நிகழும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அரசியல் வட்டாரத்தில் செங்கோட்டையன் அவர்கள் டிடிவி தினகரன், OPS உள்ளிட்டோரை சந்தித்திருக்கிறார். சசிகலா அவர்களை அடுத்த கட்டமாக சந்திப்பாரா என்பதனை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். நேற்று அவர் சென்னைக்கு தன்னுடைய மனைவி உடல் நலத்திற்காக நான் மருத்துவமனைக்கு வந்தேன் என்று அவர் தெரிவித்திருந்த நிலையில் தற்பொழுது அடுத்தடுத்த சந்திகள் நடைபெற்றிருக்கிறது. அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் அஇஅதிமுகவில் பல்வேறு முக்கிய திருப்பங்கள் நடைபெறும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.